ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஒரு சேலஞ்ச் கோர்ஸ் ஒன்று என்ன செஞ்சோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த கோர்ஸில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த fifty days challenge course join பண்ண எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து எங்களுக்கு டெஸ்ட் மட்டுமாவது பண்ணி கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக இந்த வீடியோ. ஓகேவா? ஸோ இந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் POLICE அப்படின்ற அந்த ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்ச் கோர்ஸ் அப்படின்றது, இந்த ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்ச் கோர்ஸில் one thirty five plus questions ஷுவராக என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் ஆன்சர் போடலாம். அந்த அளவுக்கு தான் மும்முரமாக தினசரி மூன்று கேள்விகள் வர்ற அளவுக்கு அவங்களுக்கு கொஸ்டின்ஸும் நம்ம பிடிஎஃபாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டினை பிடிஎஃபாகவும் கொடுக்குறோம். கிளாஸஸும் ஒரு நாளைக்கு மூணு கிளாஸஸ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புத்தகத்தையும் வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அதில் உள்ள டெஸ்ட் பேட்ச். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு என்ன டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோமோ அந்த டெஸ்ட் பேட்சை கட்டணம் ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொடுக்க போகிறோம். ஸோ அதோட ஷெடியூல்ஸ் தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஷெடியூல் பார்த்துட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்ச் கோர்ஸ் அப்படின்றது தமிழ் மீடியம் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டேன். ஸோ இந்த கோர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டியூட் நம்பரான seven three seven three seven three nine eight seven six அப்படின்ற நம்முடைய இன்ஸ்டியூட் எண்ணுக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே, பேடிஎம் எதுனாலும் சரி பண்ணிவிட்டு அதோட ஸ்கிரீன்ஷாட் உங்களுடைய நேமை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டீங்கன்னா நம்ம டீம் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய நம்பரை குரூப்பில் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கான கொஸ்டின் பேப்பரை அந்தந்த டேட்டில் பிடிஎஃப் வடிவில் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு தருவோம். ஓகேவா? ஸோ இதற்கு எந்தவித நோட்ஸும் கிடையாது. நீங்கள் நோட்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தனியாக புத்தகத்துக்கு பேமெண்ட் கட்டி என்ன செய்யணும் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஷெடியூல் எப்படி கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். புதன்கிழமை பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு மொத்தம் அஞ்சு டாபிக் வந்து test, first test. So hundred questions. ஓகேவா? ஸோ மேக்ஸில் நிகழ்தகவு. ஸோ உங்களுக்கு தெரியும் நிகழ்தகவு அப்படின்னாலே அதில் ஒரு கொஸ்டின்ஸ் கம்பல்சரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஃபிசிக்ஸில் ஒளியியல், இதுலேயும் கொஸ்டின்ஸ் ஒரு கொஸ்டின் கம்பல்சரி இருக்கும். கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை அமிலம் மற்றும் காரம் மற்றும் உப்புகள், இதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள். நீங்கள் இந்த டாப்பிக்கை எடுத்து பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு இது இதோட முக்கியத்துவம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி சொல்லிட்டோம். பயாலஜியில் பார்த்தீங்கன்னா தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அப்படின்ற டாபிக். ஓகேவா? ஸோ இந்த ஐந்து டாபிக் சேர்ந்தது தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு டெஸ்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு நூறு கேள்வி, அஞ்சு டாப்பிக்கும் சேர்ந்து நூறு கேள்வி இருக்கும். ரெண்டாவது டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஹிஸ்ட்ரி. அதாவது இதில் என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோம்னா சயின்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுறோம், அது போக சைக்காலஜியில் ரெண்டு டாபிக். ஓகேவா? இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோசியல் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறோம், ப்ளஸ் வந்து உங்களுக்கு தமிழில் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா அடிஷ்னலாக சேர்த்துருக்குறோம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி சிந்து சமவெளி நாகரிகம், பேரரசுகளின் ஆட்சி, அப்புறம் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், இந்திய அரசியலமைப்பில் அரசியலமைப்பின் முகவுரை மற்றும் எக்கனாமிக்ஸில் இந்தியாவின் வேளாண்மை அப்படின்ற டாபிக். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அப்படியே சேம் டாபிக் உங்களுக்கு இங்கே வரும். ஓகேவா? மேக்ஸில் புள்ளியியல் ஸ்டாட் அப்படின்ற ஒரு முக்கியமான டாபிக், ஃபிசிக்ஸில் வெப்பம், கெமிஸ்ட்ரியில் காற்று, பயாலஜியில் மரபியல், உயிரின் தோற்றமும் பரிணாமமும், இங்கிலீஷில் சிம்பிள் மற்றும் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம டாபிக் திருதா எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு தேர்வுகள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம கொடுக்க போகிறோம். இந்த இருபத்தி ரெண்டு தேர்வுகளில் உங்களுக்கான மொத்த சிலபஸும் முடிகிற மாதிரி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ப்ரைம் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த இருபத்தி ரெண்டு டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட். ஓகேவா? இந்த ஷெடியூலில் நம்ம டேட் போடலை. இந்த ஷெடியூல் கடைசியாக எங்கே முடியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மூணாம் தேதி இந்த ஷெடியூல் முடிகிற மாதிரி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ப்ரைம் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ ஆகஸ்ட்டில் நமக்கு கண்டிப்பாக பரீட்சை கிடையாது. அதனால் நம்ம செப்டம்பர் மூன்று வரைக்கும் இந்த ஷெடியூல் போகிற மாதிரி நம்ம ஷெடியூல் பேட்டர்னை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒருவேளை செப்டம்பரில் ஷெடியூல் முடிஞ்சிருச்சு, எக்ஸாம் செப்டம்பரில் இருக்காது, நம்ம அக்டோபர்னு சொல்லியிருக்கிறோம். நவம்பர் வரைக்கும் ஜனவரி வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். காரணம் என்னென்னா அந்த கேஸ் தான். நிறைய பேர் காரணம் சொல்லலை காரணம் சொல்லலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த காரணம் தான். ஓகேவா? ஸோ எக்ஸாம் தள்ளி போகிறதுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா இன்னும் வந்து ஓப்பன் கோட்டாவா டிபார்ட்மெண்ட் கோட்டாவா அந்த கோர்ட் என்ன நாம் சுப்ரீம் கோர்ட் என்ன நாம் சொல்கிறோம் அதுபடி தேர்வை தான் எழுத போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு தடவை என்ன செஞ்சுருக்காங்க, இந்த ஒரு முறை மட்டும் நம்ம ஓப்பன் கோட்டாக்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் தனித்தனியாக பரீட்சை வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் திரும்பியும் கேட்டிருக்கிறாங்க. அதற்கான பதில் என்ன செய்யலை அப்படின்னா வரல. ஆகஸ்ட் மாதம் தான் அதற்கான பதிலே என்ன செய்ய போகுது அப்படின்னா வரப்போகுது. அந்த காரணத்துக்காக தான் தேர்வு தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா சொல்லியிருந்தோம். ஸோ இதில் இன்னும் ஒரு நியூஸ் என்ன போய்கிட்டு இருக்குன்னா ஓப்பன் கோட்டாலேயே லாபம் கொண்டு வந்துருவோமா அப்படின்ற ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ எல்லாருமே கொஞ்சம் நிறைய இல்லை, ஒரு பத்து கேள்வி பதினஞ்சு கேள்வி லா படிச்சுக்கிற மாதிரி கொண்டு வந்துருவோமா அப்படின்ற ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இன்னும் நமக்கான சிலபஸே என்ன அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணலை. ஃபஸ்ட்டு ஜிகே என்ன செய்ய போகுது அப்படின்னா கன்ஃபார்ம் இருக்கும். இது போக லாவை சேர்ப்போமா, லாவை மொத்தத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருவோமா, இல்லை டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வேண்டாம் நீ ஃபுல்லாக ஜிகே படின்னு சொல்ல போகிறாங்களா அப்படின்ற அந்த கன்ஃபியூஷன் தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க போகுது அப்படின்னா போக போகுது. ஸோ ஜிகே அப்படின்றது கண்டிப்பாக நூற்றுக்கு எண்பது சதவீதம் எல்லாருமே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஓப்பன் கோட்டாக்கும் லாபம் சேர்க்க போகிறாங்களா இல்லை ஓ டோட்டலாகவே என்ன செய்ய போகிறாங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் உள்ளவங்கள இந்த ஓப்பன் கோட்டாக்குள்ள எக்ஸாமை எழுதுங்கன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை ஓப்பன் கோட்டா டிபார்ட்மெண்ட் கோட்டா ரெண்டையுமே சேர்த்து எழுதி வச்சு டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுத சொல்ல மாட்டாங்க. கொஞ்சமான ஒரு பத்து கேள்வி அந்த மாதிரி லா கொஸ்டின்ஸ் கேட்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. ஓகேவா? சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இருபத்தி ரெண்டு டெஸ்ட் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட் தான் கொடுத்துருக்கோம். பட் மூணு ஃபுல் டெஸ்ட் நம்ம வைக்க போகிறது கிடையாது. தேர்வு தள்ளி போகுது அப்படின்னா ஒரு ஒரு மாதம் இன்னும் இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் கொடுத்துருக்கோம் இல்லையா, செப்டம்பர்லேருந்து இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தள்ளி போகுதுன்னா ஸோ அந்த டைம்லையும் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபுல் டெஸ்ட்டு என்ன செய்ய போகிறோம் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் தேர்வு எழுதுகிற வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்டை என்ன செய்ய போகிறோம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பேஸ் பண்ணி என்ன செய்யுங்க அப்படின்னா படிங்க. படிச்சுட்டு தேர்வு ஃபுல்லாக நல்ல முறைக்கு எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட்டு தள்ளி போக தள்ளி போக நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டில் இதுலேயே இந்த பேமெண்ட்லேயே உங்களுக்கான தேர்வு முடிந்த வரைக்கும் மாடல் தேர்வு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நிறைய கண்டக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா அனுப்பிச்சி விடுவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வில்லிங் இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம், நீங்கள் இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான கட்டணமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்ற கட்டணத்தை வச்சிருக்கிறோம். ஸோ இந்த கட்டணம் ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும்தான், இதுக்கு நோட்ஸ் எதுவுமே வராது. உங்களுக்கு கொஷின் பேப்பர் மட்டும், அதற்கான ஆன்சர் கீ மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா வரும். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிட்டு பயன்பெறுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.